திமுக கூட்டணியில் பெரும் குழப்பமா? விலகி செல்கிறாரா வேல்முருகன்? அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். வேல்முருகன் அவர்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக சிக்கிக்கிட்டு இருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தராத திமுகவிற்கு பிரச்சாரம் செய்ய வேண்டியது ஒரு நெருக்கடி. போன தடவையே சட்டமன்ற தேர்தலின் போது திமுக வென்று வந்தால் வன்னியர்களுக்கு என்று பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்த வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது எப்படி ஓட்டு கேட்க போகின்றார் என்கின்ற நெருக்கடியில சிக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டேன் என்று ஒரு கொள்கையாக வச்சிருக்கிறார். அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு ஒன்றும் கூட. ஈழ தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சிக்கு நான் திமுக கூட்டணியிலேயே அங்கம் வகித்தால் கூட காங்கிரஸ் கட்சி நிற்கக்கூடிய பகுதிகளில் அவர்களுக்கு நான் ஆதரவு தரமாட்டேன்னு ஒரு கொள்கை முடிவை வேல்முருகன் அவர்கள் எடுத்திருந்தாரு. இதே கொள்கையில தான் இதுவரைக்கும் நான் நிற்கிறார் என்று நான் அறிகின்றேன். ஆனால் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்குத்தான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. வேல்முருகன் அவர்கள் கேட்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம காங்கிரஸ் கட்சிக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறார் வேல்முருகன் என்கின்ற கேள்வி இருக்கு. ஆனால் என்ன செய்ய போகிறார் என்பதை மேடையிலேயே சில விஷயங்கள் மூலியமாக சிம்பாலிக்காகவும் சொல்லியும் இருக்கிறார். இன்னும் ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த மண்ணு மண்ணின் மைந்தர், இந்த மண்ணிற்காக குரல் கொடுக்கக்கூடியவர், பூர்வக்குடி மக்களின் மக்களின் வாழ்வியலை வெளிச்சம் போட்டு காண்பித்த தங்கர் பச்சான் அவர்கள் நிற்கிறார். அவருக்கு ஆதரவு தர வேண்டிய கட்டாயத்துல வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார். ஏனால் வேல்முருகன் அவர்கள் இப்படிதான் பிரச்சாரம் பண்றார். இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர், இந்த மண்ணுக்காக பாதுகாக்கக்கூடியவர், இந்த மண்ணுக்கு அரணாக நிற்கக்கூடியவர் என்று தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய வேல்முருகன் அவர்கள் எந்த விடயத்திலையும் தங்கர் பச்சானுக்கு எதிராக பேசிவிட முடியாது. இந்த சூழ்நிலையில மூழ்கும் கப்பலான திராவிட கூட்டம் நேற்று தோற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தை கடலூர்ல நடந்திருக்கு. யாருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் வைத்திருந்தார்களோ அவரையும் அழைத்து மேடையில அமர வச்சிருக்காங்க இதே திராவிட கூட்டம். வேல்முருகன் அவர்கள் இந்த கூட்டத்துல கலந்திருக்கிறாரு. இரண்டு வேட்பாளர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஒன்னு காங்கிரஸ் வேட்பாளர், இன்னொன்னு திரு திருமாவளவன் அவர்கள். ஒருவேளை வேல்முருகன் அவர்கள் கலந்து கொண்டதற்கான காரணம் காங்கிரசிற்கு ஆதரவு தராமல் திருமாவளவனுக்கு மட்டும் ஆதரவு தரக்கூடிய காரணமாகவா இருக்கலாம் என்று ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு. அதை அந்த மேடையிலேயே அவர் பல இடங்கள்ல திருமாவளவனுக்கு அவர்களுக்கு ஓட்டு கேட்டாரே தவிர்த்து காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு கேட்கல அவரு. இன்னொரு சூழ்நிலையில அதே மேடையில அரங்கேறிய பல காட்சிகள் தன்னுடைய மனக்குமரலை எல்லாம் அதில் வெளிப்படுத்தி இருந்தாரு வேல்முருகன் அவர்கள்.
நான் சீட்டு கேட்டிருந்தேன், ஒரு எம்பி சீட்டு கொடுங்க, என்னாலதான் நீங்க ஆட்சியிலையும் அமர்ந்திருந்தீங்க, என்ன உங்களுடைய ஆட்சிக்கு என்னுடைய பங்கு பெரும்பங்கா இருந்துச்சு அப்படின்னு ஒரு சீட்டு நான் கேட்டிருந்தேன், ஆனால் திமுக எனக்கு சீட்டு தரவே மறுத்துட்டாங்க அப்படின்னு திமுகவுடைய மேடையிலேயே தன்னுடைய மனக்குமுறலையும் வெளிப்படுத்தியிருந்தாரு. இதன் வாயிலாக தன் தொண்டர்களுக்கு ஒண்ணு உணர்த்தினார், திமுக கூட்டணியில திமுக மேல நான் எவ்வளவு பெரிய அதிருப்தியில இருக்கேன் என்பதை வெளிப்படையாகவே அவர் உணர்த்தக்கூடிய காட்சிகளை அரங்கேறுது. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் சி வே கணேசன் அவர்களும் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்ற போது விலகி சென்ற வேல்முருகன் அவர்கள் அவர் பக்கத்துல நிற்க கூட தயங்கினார். இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக கொண்ட அவருடைய கொள்கையில அவர் உறுதியா இருக்கிறாரா என்று சிலர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட தான். காங்கிரஸ் கட்சிக்கே பிரச்சாரம் பண்ண மாட்டேன் என்கின்ற ஒரு கொள்கை முடிவை மாறி இப்ப அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னா அவருடைய நம்பகத்தன்மை மேல மிகப்பெரிய கேள்வி எழுந்துரும். ஏனென்றால் அவர் சொன்ன காரணம், தொப்புள் கொடி ஈழ உறவுகளை கொன்று குவித்த கூட்டத்திற்காக நான் பிரச்சாரம் பண்ணுவேன், அவர்களுக்கு வாக்கு கேட்டு நான் செல்வேன் என்று நினைத்தீர்களா என்று கேட்ட திரு வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கு அதே காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளருக்கு சொந்த தொகுதியில ஓட்டு கேட்டார்னா இவருடைய நம்பகத்தன்மை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளாகிவிடும் என்பதை அவர் நிச்சயமாக அறிந்திருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த விஷயம் என்பது கடலூர் பகுதியில தாவாக்காவினருக்கு மத்தியில ஒரு சிம்பாலிக்கா ஒரு செய்தியை கொண்டு போயும் சேர்த்திருந்திருக்கு. தாவாக்கா பொறுப்பாளர்களுக்கு வேல்முருகன் அவர்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டுங்கப்பா, நம்ம யாருக்கும் ஆதரவு தரலப்பா அப்படின்னு சொல்லப்பட்ட செய்திகளும் உண்டுன்னு ஒரு செய்தி பரவுது. இன்னொரு பக்கம் எப்பா நம்ம பக்கத்து ஊருக்காரர் நிக்கிறாரு, நம்ம மண்ணின் மைந்தர் நிக்கிறாரு, அவரை எதிர்த்து எப்படிப்பா நம்ம ஓட்டு கேட்க முடியும் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்திகள்லாம் உள்ளாகுது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு தங்கர் பச்சான் அவருடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கு. இந்த பகுதி மக்கள் அத்தனை பேர் ஏன் திமுக அதிமுகவினரைய கூட எப்ப தங்கருக்கு ஓட்டு போடாம நாங்க வேற யாருக்கு போட போறோம், அவர் நம்ம வீட்டு புள்ளப்பா, நம்மளை பத்தி பேசக்கூடியவர்ப்பா, நம்மளை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குன்னா அவர்தான்ப்பா, சினிமா துறையில இருந்து யாரும் என்எல்சி பத்தி பேசல, அவர் மட்டும் தான் தைரியமா பேசுறாரு, அவருக்கு ஓட்டு போடாம என்ன பண்ண போறோம்னு திமுக அதிமுக காரங்களே பேசக்கூடிய சூழ்நிலையில தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்களும் மாற்று கருத்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதன் வாயிலாக இந்த தொகுதியில தங்கர் பச்சான் அவர்கள் ஒரு பொது வேட்பாளராக பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளராக எல்லாராலும் அறியப்படுகின்றார். நன்றி.